DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் உடல் சூடு குறைய ஆயுர்வேத வழிமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உடல் சூடு, ஒருவருக்கு உடல் சூடாக இருக்குன்னா அதை எப்படியெல்லாம் உணர்வாங்க? அவர்களுக்கு கண் எரிச்சல் இருக்கலாம், வெயிலில் போகவே முடியாது, உணவு சாப்பிட்ட பிறகு சிலருக்கு நெஞ்செரிச்சல் இருக்கலாம், புளித்த ஏப்பம் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உள்ளங்காலும் உள்ளங்கையும் எரிச்சலோட ரொம்ப வியர்வையாக இருப்பாங்க. வேறு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டமாகவே ஆவாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உடல் பதட்டமான சூழலை வந்து அது வெளிப்படுத்தும். இரவில் தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க, நா வறட்சி இருக்கும், ஒரு சிலருக்கு தலை சுற்றல் இருக்கும். இதனுடைய தன்மை வந்து அவரவர் உடல் சூடு தன்மைக்கு ஏற்றவாறு மாறும். இது எல்லாமே உடல் சூடை நம்ம சார்ந்தது தான். இதற்கு அடிப்படை விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா உடலில் பித்தம் அதிகரிப்பது தான் காரணம். அப்போ பித்த உடல்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னுமே அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு பாதங்களில் வெடிப்பு கூட ஏற்படலாம். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் அவங்களுடைய மாதவிடாய் சுழற்சி வேகமாக வந்துடும், அதிகமான உதிரப்போக்கும் இருக்கலாம். அப்போ இதற்கு என்ன செய்யணும் டாக்டர் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம உடல் தன்மை தெரிஞ்சாச்சுன்னா நம்ம உணவு முறையில் ஃபஸ்ட்டு மாற்றணும். பொதுவாக சொல்கிறது தாங்க, இந்த உணவில் இருக்க அறுசுவையில் 3 சுவைகளை வந்து குறைக்கணும், 3 சுவைகளை கூட்டணும். என்ன 3 சுவை? கசப்பு, துவர்ப்பு, கடைசியாக இனிப்பு. இந்த 3 சுவையும் அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ உணவில் இந்த கசப்பு சுவையுடைய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கருவேப்பிலை இருக்குது, வெந்தயம் இருக்குது, அதன் பிறகு நமக்கு சுண்டைக்காய் இருக்குது, பாகற்காய் இருக்குது. இதெல்லாம் சொல்லும் பொழுதே சிலருக்கு வந்து பிடிக்காது. ஏன்னா இந்த கசப்பு சுவை வயிற்றுடைய பித்தத்தை வந்து நமக்கு பெருமளவில் நமக்கு குறைத்து கொடுக்கும். இனிப்பு சுவையில் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா பால் வந்து ஒரு மிகச்சிறந்த இனிப்பு சுவையுடையது, நெய் வந்து ஒரு மிகச்சிறந்தது. அப்போ உடல் சூடு இருப்பவர்கள் வந்து நம்ம டீ காஃபியை தவிர்த்து இரவில் வந்து பாலாக எடுத்துக்கொள்வது நல்லது. அப்புறம் உணவில் வந்து நமக்கு அதிகமான எண்ணெய்களை, நல்லெண்ணெயாக இருந்தாலும் பித்த உடம்புக்காரங்களுக்கு அது அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, கடல் எண்ணெய் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ உணவில் கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிடும் பொழுது அந்த வயிற்றில் இருக்க பித்தம் நமக்கு சீராகி உடல் சூடு வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம குடிக்கின்ற தண்ணீரில் வந்து எப்படி பயன்படுத்தலாம்? பதிமுகம் அப்படின்னு கடைகளில் கிடைக்கும். நம்ம கேரளாவுக்கு போனோம்னா அந்த தண்ணீர் இளஞ்சிவப்பு தண்ணீர் கொடுப்பாங்களே, அதுதான் பதிமுகம். அந்த பதிமுகத்தை தண்ணீரில் காய்ச்சி குடிக்கலாம். அல்லது பார்த்திங்கன்னா நம்ம கருந்திராட்சை எளிதாக நம்ம கடைகளில் கிடைக்கும். காலையில் ஊற வைத்து நைட்டு வந்து நம்ம மென்று சாப்பிடும் பொழுது அந்த குடலில் இருக்க பித்தம் வந்து நமக்கு வெளியேறும். வீட்டில் கிடைக்கின்ற வெந்தயத்தை வந்து நம்ம வேக வைத்து அல்லது அரைத்தோ அல்லது ஊற வைத்து மென்று கூட நம்ம சாப்பிடலாம். வேறு என்னென்ன எடுத்துக்கலாம்? நெல்லிக்காய் வந்து தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடலாம், அல்லது நெல்லிக்காய் தேன் ஊறல் போட்டு சாப்பிடலாம். இப்படி அந்த பித்தத்தை குறைக்கக்கூடியவற்றை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். உணவில் வந்து வாழைப்பூ, வாழைப்பிஞ்சு, வாழைத்தண்டு இவை எல்லாமே பித்தத்தை நன்றாக குறைக்கக்கூடியது. அப்போ எதை எதை தவிர்க்கணும் அப்படின்னா, பித்த உடல் உள்ளவர்கள், உடல் சூடு உள்ளவர்கள் பெரும்பாலும் நமக்கு கார்ப்பு சுவையை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இஞ்சி ரொம்ப நல்லது, சுக்கு ரொம்ப நல்லது, பூண்டு நல்லது, பட்டை நல்லது, எல்லாம் நல்லது. ஆனால் அவர் உடம்புக்கு நல்லதா அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். இது எல்லாமே கார்ப்பு சுவையுடையது. அப்போ மசாலா பொருட்களை அதிகமாக நம்ம சேர்த்தோம்னா அந்த உடல் சூடு அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். அப்போ பித்தத்தன்மை உள்ளவர்கள் இதை குறைத்து நம்ம உணவில் கொத்தமல்லி அதிகமாக சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியான உணவுகளை நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். அடுத்தபடியாக என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். வாரத்தில் ஒரு முறை அல்லது 3 முறையாவது எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது அந்த பித்தத்தன்மை உடலிலிருந்து அவர்களுக்கு வெளியேறும், நல்ல தூக்கமும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எதையெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்கலாம் அப்படின்னா, புளித்த மாவை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. இன்றைக்கு நம்ம ஒரு குளிர்சாதன பெட்டி இருக்கனால நம்ம மாவை பல நாட்கள் வச்சுட்ருக்கோம் இல்லைங்களா, அதை முற்றிலுமாக நமக்கு தவிர்க்கணும். புளித்த தயிர் எடுத்துக்கொள்வது முற்றிலுமாக தவிர்க்கணும். மீன் தவிர்க்கணும், முட்டை தவிர்க்கணும். இது எல்லாமே அருமையான உணவு தான். ஆனால் பித்த உடல்காரர்களுக்கு அது ஏற்புடையதாக இருக்காது. நம்மளுடைய மாமிசத்தில் புலாலில் பார்த்தீங்கன்னா ஆட்டு மாமிசம் பித்தத்தை அதிகரிக்காமல் இருக்கும். கோழி மாமிசம் நமக்கு பித்தத்தை அதிகரிக்கும். அப்போ அதை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடலாம். நம்மளுடைய பிரியாணியில் போடுற பட்டை, லவங்கம் இது எல்லாமே பித்தத்தை அதிகரிக்கும். இப்படி ஒவ்வொரு உணவாக அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து குளிப்பதன் மூலமாகவும் கழிவுகள் எளிதில் வெளியேறது மூலமாக நம்ம பித்தத்தை ரொம்ப நல்லா குறைக்க முடியும். இதற்கு மேலும் அவர்களுக்கு உடல் சூடு அதிகமாக இருந்தால் ஆயுர்வேதத்தில் தக்கரதாரா போன்ற பஞ்சகர்ம சிகிச்சை முறைகள் இருக்குது, மூலிகை கஷாயங்கள் இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது உடல் சூட்டிலிருந்து வெளிப்படலாம். மேலும் அதனால் ஏற்படுகின்ற நோய்களும் நமக்கு விரைவில் குணமாவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி நேயர்களே, இன்றைக்கு உடல் சூடு பற்றிய சில குறிப்புகளை தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.